அனைவருக்கும் வணக்கம். ஒரு பிரம்மாண்டமான ஒரு மலை இருக்குது. அந்த மலை பாதை வந்து பார்த்திங்கன்னா கரடு முரடான பாதை. அது மட்டும் இல்லாமல் நெத்து குத்தலாக இருக்குது. அது ஏறுறதே கஷ்டம். ஸோ அந்த பல வீரர்கள் வந்து அந்த ஊருக்கு வர்றாங்க. அந்த மக்களெல்லாம் வந்து முன்னெச்சரிக்கையாக சொல்கிறாங்க, இந்த மலையில் அவ்வளோ சீக்கிரத்தில் ஏற முடியாது, உயிருக்கு ஆபத்து, இந்த வீர விளையாட்டெல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் வீரர்களுக்கு வந்து ஒரு ஆசை, இந்த சவாலை கண்டிப்பாக சந்திச்சாகணும்னு சொல்லிட்டு நிறைய வீரர்கள் ஏறுறாங்க. ஆனால் வந்து பாதியிலே கீழே விழுந்து இறந்துடுறாங்க. சில பேர் வந்து பாதி தூரம் ஏறி திரும்ப இறங்கிடுறாங்க. யாருமே இந்த மலை உச்சிக்கு போகவே முடியல. அப்புறம் பல வருடங்கள் ஆகுது. அந்த வழியாக ஒரு பொண்ணு வர்றா. அந்த சமயத்தில் ஊர் மக்கள் அங்கே யாருமே இல்லை. எல்லாம் கோயிலில் விசேஷம், கோயிலில் திருவிழான்னு சொல்லிட்டு எல்லோரும் கோயிலுக்கு போயிடுறாங்க. ஊரே வெறிச்சோடி இருக்குது. அந்த பொண்ணு வந்து அந்த மலையை பார்க்குறா. அந்த மலை வித்தியாசமாக இருக்குது. அந்த பொண்ணுக்கு ஒரு ஆசை, அந்த மலை உச்சியில் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறா. அப்புறம் தைரியமாக அந்த மலை ஏற ஆரம்பிக்கிறா. ஈவினிங் ஏற ஆரம்பிக்கிறா. அடுத்த நாள் காலையில் அந்த பொண்ணு இந்த மலை உச்சியில் நிற்கிறா. தான் கொண்டு வந்த கொடி, அந்த கொடியை அந்த மலை உச்சியில் நட்டு வைக்கிறா. அப்புறம் மலை உச்சியில் வித்தியாசமாக ஒரு கொடி தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு ஊர் மக்களெல்லாம் திரண்டு வந்து பார்க்குறாங்க. எல்லாத்துக்கும் ஒரே ஆச்சரியம். அப்புறம் அந்த பொண்ணு கீழே இறங்குது. இறங்கி முடித்த உடனே எல்லோரும் ஆவலாக கேட்குறாங்க, எப்படிம்மா நீ இந்த மலையை நீ ஏறினே, உனக்கு கஷ்டமாக இல்லையா? இது நாள் வரை இந்த மலை ஏறி எத்தனை பேர் இறந்துருக்குறாங்க, சில வீரர்களே வந்து சில பேர் முடியாமல் தோத்துட்டுன்னு சொல்லி கீழே இறங்கிருக்காங்க, நீ எப்படி ஏறின, நாங்களாம் எங்களுக்கு ஆச்சரியமாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே அந்த பொண்ணு சொல்லிச்சான், ஓ அப்படியா, நிறைய வீரர்கள் வந்து இந்த மலை ஏற முடியாமல் சில பேர் இறந்தும் போயிருக்கிறாங்க, பல பேர் முடியலன்ட்டு விலகியிருக்காங்களா, பாதி தூரம் போயிட்டு இறங்கியிருக்காங்களா, இதெல்லாம் எனக்கு தெரியாது, நீங்கள் முன்னாடியே இதெல்லாம் சொல்லியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த மலை நான் ஏறியே இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிச்சான். ஸோ இதில் என்ன தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, பயம். இப்போ நம்ம ஒரு செயலை செய்யறதுக்கு முன்னாடி இப்படி ஆயிரும் அப்படி ஆயிரும். இப்போ அந்த ஊர் மக்கள் வந்து வீரர்கள்ட்ட என்ன சொல்லிக்கிற, இந்த மலை ரொம்ப கஷ்டமான மலை, முடியாது, நிறைய பேர் இறந்துருக்குறாங்க, இது தேவையில்லாத விளையாட்டுன்னு சொல்லி சொல்லி பயப்படுத்தி விட்ருக்குறாங்க. அந்த வீரர்கள் வீரமுள்ள அவங்களே வந்து பயத்துலேயே அவங்களால முடியாதுன்னு சொல்லி சில பேர் வந்து இறந்துட்டாங்க. சில பேர் வந்து வெளியில் வந்துட்டாங்க, ஏற முடியலன்னு பாதி தூரம் போயிட்டு இறங்கி வந்துட்டாங்க. ஆனால் இந்த பொண்ணுக்கு ஒன்றுமே தெரியாது, ஜாலியாக ஏறிச்சு, ஏறிடுச்சு. அந்த பொண்ணுக்கு ஏறும்போது கஷ்டமாக தான் இருந்திருக்கும். ஆனால் அந்த பொண்ணு பயம் இல்லாமல் ஏறி இருக்குது. ஸோ நம்ம ஒரு செயல் செய்கிறோம் அப்படின்னா நமக்கு வந்து பயப்படாமல் நம்மளால் முடியும். கவனமாக இருக்க வேண்டியது நல்ல விஷயம். கவனம் முக்கியம். ஒரு செயல் செய்யணும், கவனம் முக்கியம். ஆனால் பயப்பட வேண்டாம். பயம் இல்லாமல் ஒரு காரியத்தை நாம் செய்தோம், முழு கவனத்தோடு தெளிவாக செய்தோம் அப்படின்னா கடினமானது கூட நாம் ஈஸியாக முடிச்சிடலாம். ஆனால் ஈஸியான செயலை கூட கடினம் கடினம் பயம் இதெல்லாம் வந்துருச்சுன்னா நம்மளால் செய்ய முடியாது. உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.